பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு பித்தளை விளக்கு தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறது முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு காணொலி உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். பார்த்து கொண்டிருக்கிற இந்த பித்தளை விளக்கு பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமான விளக்கு. இது வந்து மேலே ஒரு புதிய விளக்கு தான் என்ன பார்க்கவே தெரியுது பாருங்க. ஆனால் கொஞ்சம் நீளமான விளக்கு, இதில் இந்த காணொலியில் தெரியலை. இந்த கையோட போட்டு பார்த்தீங்கன்னா சரி, நல்ல நீளமான விளக்கு, கிட்டத்தட்ட 8-9 இஞ்சி நீளம் பெறும்னு நினைக்கிறேங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4 தொடக்கம் 5 இஞ்சி வந்து உயரம் வந்து இதனுடைய இந்த விளக்கினுடைய உயரம். பாருங்க, இது வந்து தனித்தனியே இந்த விளக்கினுடைய இந்த இரண்டு கால்களையும் வந்து கலட்டி கொள்ளலாம். கலட்டி காண்பிக்கிறேன் பாருங்க. இதில் வந்து புரி, இதில் புரி இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் வந்து புரி போட்டிருக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துலையும் வந்து புரி போட்டிருக்கு பாருங்க. இப்போ கலட்டினோன்னு வந்து பாருங்க, விளக்கு இவ்வாறு வந்துட்டு இதில் வந்து பாருங்க அந்த புரி இருக்குது. அதோட வந்து ஜாயின் ஆகிற பகுதி இரண்டையும் கலட்டிட்டேன். இதில் பாருங்க வந்து இந்த விளக்கில் இருக்கிற ஒரு பெசல் வந்து இதில் ஃபுல்லாக வந்து டிசைன் போட்டிருக்கீங்கன்னா பார்க்க அழகாக இருக்குது. என்றால் அந்த விளக்கை இப்படி தான் வைப்பினா மேலால் இந்த டிசைன் தெரியாது. இதில் வந்து திரி வைக்கிற பகுதி, இதில் எண்ணெய் ஊற்றுற பகுதி பாருங்க. ஏற்கனவே பாவித்த விளக்குன்றபடியாக அந்த எண்ணெய் இன்னும் அப்படியே இருக்குது. இதில் பார்த்தா டிசைன் நல்லா இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க இது ஹேண்ட்மேட் இல்லை, இது வந்து அச்சில் வாத்து தான் இந்த பூவை எடுத்திருக்குது. சிலது வந்து கையால் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு வரும். இது வந்து கையால் வேலைப்பாடு செய்யலை. இது வந்து வார்ப்பில் வார்த்தோன்னே அந்த அச்சு வந்து இதில் பதிஞ்சிருக்கு. சில பேர் வந்து இந்த கொத்து வேலைப்பாடோடு இது வரும். அது வந்து உண்மையிலேயே விலை கூட. அதோட வந்து பழைய காலத்தில் அப்படி செய்வார்கள். இப்போ அச்சிலேயே உடனே வார்த்து விடுவார்கள் பாருங்கள். ஆனால் இது நல்லா இருக்குது பார்க்குறது. தூரம் இருந்து பார்க்க ஒரு நல்ல வேலைப்பாடோட கூடிய ஒரு பொருள் உபகரணம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இது ஒரு புதிய விளக்கு. ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஆக வெயிட்டுன்னு இல்லை, கிட்டத்தட்ட நல்லா பாவிக்கக்கூடியது. இந்த கீழ்ப்பகுதி தான் கொஞ்சம் தடிப்பு குறைவுமாக இருக்குது. ஆனாலும் பாருங்கள், இந்த மொத்தத்தை சைட்டில் காண்பிக்கிறேன். இதுவும் பாவிக்கக்கூடியதான் பாருங்கள். கிடந்து பாவிக்கும். அது நாங்கள் எங்கேயும் விழுத்தி கிழுத்தி வச்சா மட்டும் தெறிக்கும், இல்லைன்னு சொன்னால் இது வந்து நிறைய நீண்ட காலம் வந்து பாவிக்கக்கூடிய ஒரு பொருள்னு நான் சொல்லணும். பாருங்கள், மேற்பக்கமாக இவ்வாறு நிறைய விளக்குகள் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமான விளக்கு. இப்போ இது புதுசாக அடிக்கப்படுற விளக்குன்னு நான் நினைக்கிறேன். இது தொடர்பாக நீங்கள் நினைச்சா அதையும் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த விளக்கு வந்து பொதுவாக எங்கே உருவாக்கப்படுறது என்பது தொடர்பான முழுமையான தகவல்கள் வந்து கிடைக்கப்பெறையில். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது புது டிசைன் தான். இதில் வந்து பாருங்கள், சாவி எடுத்திருக்கணும் இந்த பகுதி. அதோட அச்சு வந்து என்னத்தில் வெட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஷினில் தான் வெட்டப்பட்டிருக்கு.
முன்னே காலங்களில் இந்த அச்சுகள் வெட்டேக்க கையாலேயே வெட்டி கொள்வினோம். ஆனால் வந்து இப்போத்த காலத்தில் வந்து மிஷின்லேயே அச்சு வெட்டினோம். அதை பார்த்தே சொல்லலாம் புது விளக்கோ பழைய விளக்கோ என்பது தொடர்பாக அறிந்து கொள்ளலாம். பொதுவாக இது ஹைவேல படவாக இருந்த இந்த டிசைன் வந்து இந்த விளக்கினுடைய விலை வந்து மிக அதிகமாக காணப்படும். ஆனால் இது வந்து ஒரு குறைந்த அளவிலான விலை தான். முக்கியமாக இது ஒரு பித்தளை விளக்குன்னபடியே அதனுடைய பெறுமதி கூடவாகத்தான் காணப்படும். இப்போ நான் இதை பூட்டி காண்பிக்கிறேன் உங்களுக்கு. இது எப்படியும் வைக்கலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பகுதி தான் கொஞ்சம் வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு டிசைனில். இப்போ இந்த மேற்பகுதியை நான் பூட்டுறேன். மேற்பகுதியை வந்து பூட்டிக்கொள்கிறேன். ஒற்றை கால் பூட்டியாச்சு. இப்போ அடுத்த காலை பாருங்க, இங்கால பக்கம் இதையும் வச்சு பூட்டுவோம். த்ரெட் ஒரு 6-7 தரம் சுற்றணும் மட்டும் தான் ரெண்டும் பாருங்க. நான் கீழே வச்சிருக்கேன் இந்த விளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வித்தியாசமான இதில் வந்து இந்த மேற்பகுதி கொஞ்சம் வளைஞ்சு வருது. அதோட இதில் வந்து தழும்பும் இருக்குது பாருங்க. அதே மாதிரி முன்பக்கமும் டிசைன் போட்டிருக்கு. இது இந்த பழைய விளக்குன்னா மாடலை பார்த்து தான் செய்திருக்கிறோம். ஆனால் அது கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணுமென்றதுக்காண்டி இந்த மேலே மேற்பகுதி வந்து வித்தியாசமாக செய்யப்பட்டிருக்கு. இது திரி வைக்கிற பகுதி பாருங்க. இந்த பக்கத்துக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி விளக்கு கொஞ்சம் வித்தியாசமான வடிவை கொண்டிருக்கு. இந்த விளக்கு தொடர்பாக மேலதிக விடயங்களையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து வந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.